தரமான படைப்புகளின் மூலம் தமிழ் படைப்பாளர்களை அங்கீகரித்து அவர்களுக்கு ஆக்கப்பூர்வ உத்வேகத்தை தொடர்ந்து வழங்கி வருகிறது மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவை. இந்திய ஆய்வியல் துறையின் ஆதரவோடு 39வது ஆண்டாக நடைபெறவிருக்கும் பேரவை கதைகள் போட்டியில் கடந்த காலங்களைப் போன்று இம்முறையும் புதிய கோணத்திலும் புத்தாக்க சிந்தனையிலுமான படைப்புகளை அதன் ஏற்பாட்டாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இம்முறையும் மாணவர், பொது மற்றும் அனைத்துலக பிரிவு என்று மூன்று பிரிவுகளில் இப்பேரவை கதைகள் போட்டி நடத்தப்படுவதாக 39வது பேரவை கதைகள் போட்டியின் துணை இயக்குநர் சிவரஞ்சனி முரளிதரன் தெரிவித்தார்.
முதல்ல வந்து பதிவு பாரத்தை பூர்த்தி செய்த பிறகு உங்களுக்கு விதிமுறைகள் கொடுக்கப்படும். அந்த விதிமுறைகளில் வந்து உங்களோட என்னென்ன விவரங்கள் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் முழு பெயர், உங்களோட அடையாள அட்டை எண், அதோட உங்களோட கதை, அதுக்கப்புறம் உறுதி கடிதம், அப்புறம் கல்விக் கழக சான்று, அதுக்கப்புறம் வந்து கடைப்பிதழ் படியெடுப்பு, அனைத்துலக பிரிவில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விவரங்கள் எல்லாத்தையும் வந்து சேர்த்து உங்கள் கதைகளையும் சேர்த்து நீங்கள் 39வது பேரவை கதைகள்@gmail.comன்ற மின்னஞ்சல் முகவரிக்கு வந்து அனுப்பிடணும்.
அவ்வாறு அனுப்பப்படும் சிறுகதைகள் நீதிபதிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அதன் பின்னரே வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாண்டு நடத்தப்படும் இப்போட்டியில் பங்கேற்பதற்கு எந்த ஒரு தலைப்பையோ கருப்பொருளையோ ஏற்பாட்டுக் குழு நிர்ணயிக்கவில்லை என்றாலும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு சிவரஞ்சனி கேட்டுக்கொண்டார். இதனிடையே தங்கள் படைப்புகளை அனுப்புவதற்கு முன்னதாக போட்டியாளர்கள் அதற்கான மின்னியல் பாரத்தை முதலில் பூர்த்தி செய்திருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
தமிழ் லாங்குவேஜ் சொசைட்டியோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு QR போட்டிருக்கோம். அதை ஸ்கேன் பண்ணியோ இல்லை கீழே ஒரு லிங்க் இருக்கோ அதை தட்டியோ நீங்கள் வந்து பதிவு பாரத்தை பூர்த்தி செய்யணும். பதிவு செய்யும் இறுதி நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி செப்டம்பர் 2025 தான் இறுதி நாள் பதிவு பண்ணுறதுக்கு.
வெற்றி பெற்ற அனைத்து படைப்புகளும் பின்னர் நூலாக வெளியிடப்படும் என்றும் சிவரஞ்சனி தெரிவித்தார்.
39வது பேரவை கதைகளோட நூல் வெளியீட்டு விழா எப்போன்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி டிசம்பர் 2025 காம்ப்ளெக்ஸ் பெர்டானா சிஸ்வா மலாயா பல்கலைக்கழகத்தில் மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும்.
தற்கால சிந்தனையை சார்ந்த முதிர்ச்சியான எழுத்துப் படிவங்களை அனுப்புவதற்கு போட்டியாளர்கள் முனைய வேண்டும் என்றும் சிவரஞ்சனி கேட்டுக்கொண்டார்.